விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்றைய நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, வானிலை அறிக்கை அப்படின்னு சொன்னாவே இவருடைய ஞாபகம் தான் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே வரும். குறிப்பாக நைன்டிஸில் இருந்த மாணவ செல்வங்களுக்கு இவர் தெரியாமல் இருக்கவே இருக்காது. இவருக்காகவே பர்சனலாக இன்னைக்கு மழை வருமா, இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து தொடர்ந்து அந்த மாணவர்கள்லாம் முன்வைத்ததெல்லாம் எல்லார் மனதிலையுமே வந்து போகும். ரமணன் அவர்கள் தான் நம்மோடு இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. இன்றைக்கு தமிழகத்தில் வீசக்கூடிய இந்த வெப்ப அலை, கோடை எப்படி இருக்க போகிறதுன்னு பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக நேரலையில் நம்மோடு இணைந்திருக்கிறார். நாம் அவரோட பேசலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் மேடம். வணக்கம். ஃபைன், எக்ஸ்ட்ரீம்லி ஃபைன், நல்லா இருக்கேன்.
சார்? இப்போ எப்பயுமே மழை அப்படின்னா தான் வானிலை ஆய்வு மைய எப்போ வந்து நமக்கு வந்து அறிக்கை எப்படி இருக்க போகுது, என்ன சொல்ல போகிறாங்கன்னு அவளோட எதிர்பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருட காலமாக கோடையிலையும் அதே எதிர்பார்ப்பு இன்றைக்கு வந்துட்ட சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம் ஆமாம்
இப்போ தொடர்ந்து பார்த்தா இப்போ வெப்ப அலைங்கிறாங்க வந்து இப்போ தமிழ்நாட்டிலேயே நம்ம ஏப்ரல்லையே இந்த நிலை, இதற்கு என்ன காரணம் சார்?
ஆ பாருங்கள், இந்த மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா மேகங்களே தெரியல பாருங்கள்.
ம்
வறண்ட வானிலை தெரிகிறது இல்லையா, அதான் காரணம்.
ம் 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 ம்
அதான் வானம் தெளிவாக இருக்குது. தெளிவான வானம் இருக்கும்போது சூரிய கிரணங்களை தடுப்பதற்கான மேகங்கள் இல்லாத காரணத்தினாலே நம்மளுக்கு அந்த வெப்பமான சூழ்நிலையை உணர்கின்றோம்.
ம் ம் இல்லை, இதற்கு இதுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க எல்னினோங்கிறாங்க, கிளைமேட் சேஞ்சுங்கிறாங்க.
அதுதான் காரணம்.
என்ன காரணமாக இருக்கும்? ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்தாலும் கடுமையான கோடை வரப்போகிறது, வெயில் சுழட்டி க அடிக்க போகிறது அப்படின்னு வந்து சொன்னாங்க கடந்த வருடமும். இப்பவும் பார்த்தா கிட்டத்தட்ட வந்து அதை விட கூட இப்போ மோசமான நிலையை வந்து நம்ம பார்க்கிறோம்.
ஒன்றும் இல்லை, கோடைனா வெப்பமாக தான் இருக்குங்க, அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது.
ம் ம் ம்
பரபரப்பான தலைப்புகள் வேண்டாம், அவ்வளோதான்.
சரி சரி.
சி மெட்ராஸை பொறுத்தவரையிலும் ரொம்ப மேக்ஸிமம் டெம்பரேச்சர் உயர்ந்தபட்ச வெப்பநிலை அதிகமாக பதிவானதுன்னா ரெண்டாயிரத்தி மூணில் மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி பதிவானது.
ஆ ம் ம் ம்
நுங்கம்பாக்கம் மீனம்பாக்கம் நாற்பத்தஞ்சு டிகிரி சென்டிகிரேட்.
ம் ம்
அந்த மாதிரி அதுக்கப்புறம் பதிவாகலை. அதுக்கு அடுத்த வருஷம் வந்து நாற்பது கூட தாண்டலை.
ம் ம்
ஏன்னா அப்போ வந்து அந்த வருடம் வந்து தென்மேற்கு பருவமழை மே மாதம் பதினெட்டாம் தேதியே தொடங்கிவிட்டது.
ம் ம்
ஸோ அந்த நிலை ஏற்படவில்லை. அது வருட வருடம் மாறும்.
ம்
சில நாட்களுக்கு என்ன ஆகும்னாக்கா இந்த தெளிந்த வானிலை இருக்குது, இந்த கடல் காற்று வந்து அந்த அளவுக்கு வேகமாக வராதது, இந்த மாதிரி ஏதான ஒரு சூழ்நிலையில் வரும்போது உங்களுக்கு அந்த மாதிரி அந்த உணர்வு ஏற்படும்.
ம்
அதுதான்.
ம் இல்லை, இப்போ இந்த டெய்லியே பார்க்குறோம். இந்த மூன்றிலிருந்து அடுத்த மூன்று நாட்களுக்கு மூன்றிலிருந்து ஐந்து டிகிரி செல்சியஸ் இயல்பை விட வெப்பம் அதிகரிக்கக்கூடும். அதாவது கான்ஸ்டன்ட் ரிப்போர்ட்டாகவே மாறிட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம்.
ம் ஆ
அப்படிங்கும்போது அக்னி நட்சத்திரம் அப்படின்றது தான் நம்ம அந்த இடத்துல தான் நம்ம பொதுவாகவே வானிலை ஆய்வு மையம் அந்த நேரத்தில் சொல்லுவாங்க, வந்து வராதிங்க காலையில் ப வந்து பத்துலேருந்து மதியம் மூணு வரைக்கும் அதிகம் வெளியே வெளியில் வராதிங்கன்னு பார்த்தா இப்போது அந்த ஸ்டேஜை இப்போவே நம்ம ரீச் பண்ணிட்ட மாதிரி இருக்கு.
ஆ ஆ அக்னி நட்சத்திரம் அப்புறம் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுன்னு வச்சுங்க, அது வானிலைன்னு சொல்ல பயன்பாடு கிடையாது.
ம் ம்
அது வந்து நம்ம பாரம்பரிய இதில் படி கிடையாது, பயன்படுத்தக்கூடிய சொல்.
ஆமாம், அங்கே கிடையாது. எஸ் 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 ம்
ஜூலை மாதத்தில் கூட நாற்பது வந்துருக்குங்க டெம்பரேச்சர், நாற்பத்தொன்னுலாம்.
ம்
காரணம் என்னென்னா, தென்மேற்கு பருவக்காற்று நல்ல வீரியத்துடன் ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும்பாங்க. அந்த காலகட்டத்தில் வேகமாக காற்று வீசும் பொழுது அப்போ வந்து கடல் காற்றே தொடங்காது.
ம் ம்
அது ஜூலை மாதம்லாம் அப்போ கூட நாற்பது அதுக்கு மேலே போகும். ஸோ அதனால் இது இந்த டைமில் தான் வரணுங்கிறது கிடையாது.
ம் இல்லை, அது மாவட்டங்கள்லேயும் நான் கொஞ்சம் சேஞ்சஸ் பார்க்குறேன். இப்போ முன்னாடி நம்ம வேலூர்ல தான் அதிகம் அதிகம் சொல்லிகிட்டே போவாங்க.
ம் ம்
ஆனால் இப்போ உள்ள பார்த்தீங்கன்னா ஈரோடு, சேலம், இந்த பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப அதிக அளவு அங்கே வெப்ப அலைனே வந்து சொல்கிறாங்க.
ம் ம் ஆமாம்.
இப்போ ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து வெப்ப அலையே வீசக்கூடும் அப்படின்றது தான் வானிலை ஆய்வு மையம் வந்து நமக்கு சொன்னது.
ம்
அப்போ இது இந்த சேஞ்சஸ்க்கு இப்போ என்னத்தினால இந்த சேஞ்சஸ் நடந்திருக்கு?
தெளிவான வானம் இருப்பது தான். இதுங்க பாருங்கள், தெளிவாக இருக்குது.
ஆ,
ஏதாவது மழை பெய்யுமான்னு பார்த்தா அந்த க இது என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கணினி சார்ந்த கணிப்பு பாருங்கள், இதெல்லாம் கூட தெளிவாக தான் இருக்குது. இப்போ இங்கே லேசாக இந்த கேரளா கிட்ட தான் மழை வர்றதை காட்டுறது, கொஞ்சம் அதிகமாக இன்றைக்கு தான் காட்டுறதான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த வரும் நாட்கள்லாம் ரொம்ப பெருசாக ஒன்றும் காட்டல பாருங்கள். அந்த ப்ளூவாக இருந்தால் இது இங்கே இலங்கையில் தான் கொஞ்சம் நிறையா இருக்குது. அப்புறம் கேரளா இந்த பகுதியில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா வந்து நான் கொஞ்சம் அட்வான்ஸாக ஒன்று ஒன்றா போகிறேன். போகும்போது ஒன்றும் பெருசாக தெரியல பாருங்கள். இதெல்லாம் கூட இந்த தென் மாவட்டங்கள், இது கேரளா ம இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளை தான் நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இந்த இடத்துல விசாகப்பட்டினம் தாண்டி இந்த ஒரிசா பகுதியெல்லாம் கொஞ்சம் மழை, இடிகுடன் கூடிய மழையை பார்க்கின்றோம்.
அது எந்த தேதியில்? ஒடிசா கிட் ஒடிசா, ஏன்னா ஒடிசாவில் இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது வெயில்.
அது வந்து பாருங்கள், இது வந்து இதுதான் மண்டே வர திங்கட்கிழமை இடியுடன் கூடிய மழை இருப்பதற்கான வாய்ப்பு தெரிகிறது.
ம் ஆ ஆ
அதான் வெப்பச்சலனம் மாதிரி தான் அதெல்லாம்.
ரொம்ப லைட்டாக.
ஆமாம், ஏன்னா அந்த தண்டர்ஸ்டார்ம் வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கும், அவ்வளோதான்.
ஆ,
பெருசாக ஒன்றும் உங்களுக்கு
ஸோ நமக்கு பெரிய வறண்ட வானிலை தான் தொடர்ந்து நீடிக்குது.
தொடர்ந்து காட்டுறது இது இந்த கணினி.
ம்
வேறு கணினி சார்ந்த கணிப்பு பார்த்தா கூட என்ன காட்டுறதுன்னு பார்க்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தோன்னா கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இப்படி வருதுன்னா இந்த இடத்துல வந்து இந்த நிலப்பகுதியிலேருந்து காற்று வரும்போது நம்மளுக்கு வெப்பமாக இருக்கும்.
ஆ ம் ம் ம்
இது காற்றினுடைய போக்குக்கு ஏற்ற மாதிரி தான் வரைவாங்க இந்த கோடை.
ம் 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 ம்
அப்போ வந்து இந்த வறண்ட பகுதியிலேருந்து காற்று நம்ம பகுதிக்கு வரும்போது வெப்பமாக இருக்கும்.
ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருந்தால் அதிக அளவு வெப்பம் உணரப்படுமா?
ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருந்தால் வேர்த்து கொட்டும், வெப்பமும் இருக்கும், வேர்த்து கொட்டும்.
ஹியூமிடிட்டி. ஆ ஆ ம்
அப்போ வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ ராஜஸ்தான்லாம் வெயில் அடிக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆனாங்க அது.
இருந்தாலும் தண்ணி தாகம் ஏற்படும், உடம்புல இருக்கிற நீரெல்லாம் எடுத்துன்றோம்.
ம் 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 ம்
இங்கே வந்து ஈரப்பதமும் அதிகமாக இருக்கும்போது வேர்த்து கொட்டும்.
ம்
அந்த அளவுக்கு தண்ணி தாகங்கிறது அந்த ராஜஸ்தான் மாதிரி தோணாது. இருந்தாலும் வேர்த்து கொட்டும் போது ரொம்ப டிஸ்க் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
எஸ், ஆமாம்.
அதுதான் பிரச்சனை.
சரி, இப்போ வெப்ப அலைன்னு எவ்வளோ டிகிரி செ- செல்சியஸ் வெப்பம் பதிவாகும் போது சொல்லக்கூடிய விஷயம்.
அதாவது ஒரு ஊரில் நான் நம்ம நாற்பது டிகிரிக்கு மேலே போச்சுன்னா அந்த மாதிரிலாம் ஒரு கணக்கு வச்சு நம்ம பாடி டெம்பரேச்சர் என்னங்க பாருங்கள், ninety eight point four degree Fahrenheit இல்லையா?
ஆ. ம். ம் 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 ம்.
அதை நீங்கள் கரஸ்பாண்டிங்காக சென்டிகிரேடில் போட்டால் முப்பத்தேழு வரும்.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் நாற்பதுனா ரொம்ப அன்கம்ஃபர்டபுள். ஸோ அது மேலே இருக்கும் ரொம்ப நம்மளுக்கு வந்து இந்த செவுத்தை தொட்டால் கூட வெப்பமாக இருக்கிற மாதிரி கொதிக்கிற மாதிரி உணர்வோம்.
கொதிக்கும். ஆ ஆ ஆ ஆ.
அப்போ இருக்கும்போது அந்த அன்கம்ஃபர்டபுள். அதில் வந்து இயல்பை காட்டிலும் ஒவ்வொரு ஊருக்கும் இன்றைக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு இந்த வெப்பம் இருக்கும்னு ஒரு சராசரி கணக்கு உண்டு.
ம் ம்.
அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம சொல்லுவோம். அதுதான் ஒரு படத்தை காமிச்சா உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, வாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஒரு வருஷத்துக்கு.
ம் ம் ம்.
வா ஒரு அஞ்சு நாளைக்கு ஒன்று வச்சுன்னா எழுபத்தி மூணு அஞ்சு நாட்கள் கிடைக்கும்.
ம் ம்.
அந்த அஞ்சு நாட்களை பென்டேட் அப்படிம்பாங்க.
ம்.
ஸோ அந்த அஞ்சு நாட்கள் சராசரி வெப்பம் வானிலையில் உண்டு.
ம்.
அது மாதிரி எழுபத்தி மூணு ஐந்து நாட்கள் உண்டு.
ம்.
ஸோ அந்த அட்டவணையை பார்க்கும்போது அதுலேருந்து என்ன மாறுபாடு இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று அல்லது நாலு டிகிரி கூட இருந்துன்னு வச்சுக்கோ.
ம்.
இந்த மாதிரிலாம் இருந்தால் வெப்ப அலை. ஆறு ஏழு எட்டுலாம் போச்சுன்னா தீவிர வெப்ப அலை.
தீவிர வெப்ப அலை. ஆ.
ஸோ ஒரு மாதிரி படத்துக்கு காமிச்சு தான் அது.
ம் ம் ம்.
ஸோ இதை வைத்துக்கொண்டு இந்த பகுதிகளெல்லாம் தீவிர வெப்ப அலை இருக்கும், இந்த பகுதிகளில் வெப்ப அலை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம். ம்.
அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அதே நேரத்தில் ம இந்த இதுக்கும் இப்போ மழைக்கு தான் அலர்ட்டு வந்து ம red alert, yellow alert, orange alert. இப்போ பார்த்தா வெயிலுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்போ அது என்ன என்ன மாதிரி இருந்தால் அந்த அலர்ட்ஸ் கொடுக்குறாங்க?
அதாவது எல்லோ ரெட்டுனா நடவடிக்கை எடுன்னு சொல்கிறது தான் ரெட்டு, வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ.
நம்ம முன்னாடியே தயாராக இருந்துட்டோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
அது தயாராக இருக்கிறதுனா எப்படி அப்படின்னு வரும்.
ம். ம்.
அது வந்து பல விதங்களில் இருக்கணும். இப்போது மெயினாக காரணம் சென்னையெல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வெப்பத்தை காட்டிலும் இப்போ இருக்கிற உயர்ந்தபட்ச வெப்பநிலையும் பதிவு பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இரண்டு அல்லது மூணு டிகிரி கூட இருக்கும்.
ம்.
காரணம் நகரமயமாதல், அர்பனைசேஷன். மரங்கள்லாம் நீக்கப்பட்டு அந்த இடத்துல கட்டிடங்கள் வருவது, ஜனத்தொகை பெருக்கம், வாகனங்கள் அதிகரிப்பு, வாகனங்கள் வெளிவிடும் அந்த கருமில வாயு காற்று, இதெல்லாம் தான் காரணம்.
ம். ஏசி.
ஆமாம், ஏசி முக்கிய காரணம்.
ம்.
இங்கே இருக்க குளிர் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற வெப்பத்தெல்லாம் வெளியில் விட்டுறது. இதை சிங்கப்பூரில் யாரோ சொன்னாங்க ஏசிலாம் பேன் பண்ண போகிறாங்கன்னாங்க, தெரியல என்னென்னு.
ம். ம்.
இந்த மாதிரி பேச்சு அடிபடுறது.
<laughs> ஆ.
ஸோ அதனால் இது ஒரு பெரிய பிரச்சனை தான் அது.
ம்.
அதனால் நம்ம முடிஞ்சது ஏசி பயன்பாடை குறைக்கிறது தான் நல்லது.
ஆ.
ஏசி பயன்பாட்டை குறைக்கணும்னா எப்படி அப்படின்னு வரும். மாடியில் வந்து வெள்ளையாக ஒரு வண்ண பூச்சை கொடுத்துட்டான்னா நல்லது தான்.
ம்.
இப்போ மாடியில் இப்படி வெள்ளையாக பெ பெயிண்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோ, அந்த சூரிய ஒளி திருப்பி அமிச்சிரும், ரிஃப்ளெக்ட் ஆகி மேலே போயிடும்.
ம். ம் ம் ம். ரிஃப்ளெக்ட் ஆகி மேலே போயிடும்.
அதை அப்சர்வ் பண்ண ஏ ஏற்றுக்கொள்ள ஈர்த்து கொள்ளாது.
ம் ம். ம் ம்.
அதனால இன்ஃபேக்ட் நடக்கவே நடக்கலாம். அதை தரையில் வெள்ளை பெயிண்ட் அடித்தா நம்ம தைரியமாக நடக்கலான்னு
சுடாது. ஓகே. ஆ ஆ ஆ.
வெள்ளையாக இது பண்ணோன்னா.
ம்.
இதே நம்ம சிமெண்ட் தரையில் நடக்க முடியாது.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கு அதனால் என்னென்னா இந்த மாதிரி வெள்ளையை கொடுத்தான்னா அது திருப்பி அனுப்பணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏசி பயன்பாடும் குறைச்சிக்கலாம்.
இந்த தடவை பார்த்தோம்னா டெல்லியில் மழை பெய்யுது.
ஆ ஆ
இப்போ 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 ரீசெண்டாக கூட இப்போ ரெண்டு நாள் முன்னாடின்னு நினைக்கிறேன், மழை ரொம்ப ஹெவியாக இருந்து விமானங்களெல்லாம் கூட டைவர்ட் பண்ணாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த இந்த நேரத்தில் அங்கே மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஒரு இயல்பான நிகழ்வாக தான் பார்க்கணுமா?
இயல்பான நிகழ்வு தான்.
ஆ.
காரணம் என்னென்னா வே மேற்கத்திய சலனங்கள்னு சொல்லுவாங்க, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவாங்க.
ஆ. ம்.
ஐரோப்பாவில் உருவாகக்கூடிய நிகழ்வுகள்லாம் அப்படியே ஈ ஈரான் ஈராக் வழியாக வந்து அப்படியே பாகிஸ்தான் வழியாக நம்ம பகுதிக்கு வரும், பஞ்சாபுக்கெலாம் வரும்.
ம். ம். ம்.
இன்னும் துபாயெல்லாம் ரெயினில் வரலையா?
அதுதான் ரொம்ப ஆச்சரியம். அது என்னன்னே ரொம்ப, ஏன்னா க வெள்ளம் ஒரே நாளில் அதிக ம மழைப்பொழிவு, பெரிய வெள்ளம் அப்படின்னு கேட்கும் பொழுது துபாயிலையா அப்படி, ஏன்னா அவங்க செயற்கை மழையை வந்து உருவாக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தபோது இயற்கையாகவே அவங்களுக்கு இந்த அளவிற்கு.
ஆ சரி வரும். அந்த தாழ்வு பகுதி போச்சுன்னா வருங்க, அவ்வளோதான்.
ஆ. ஆ.
தாழ்வு பகுதி அங்கே ஒன்று நகர்ந்து போச்சு, தாழ்வு பகுதியில் தாழாமல் தாழ்வு பகுதி லோ ப்ரெஷர் போச்சு.
ம். ம்.
லோ ப்ரெஷர் அங்கே நடந்ததுனால அது மழை வந்தது.
இல்லை, இப்போ அவர்களுக்கு அது கணிக்கவே முடியாத ஒரு சூ ஆ.
இல்லையே கணிச்சிருப்பாங்களே, க க கணினி காமிச்சதே பாருங்கள்.
ம். ம்.
இங்கே இந்த லோ ப்ரெஷர் இருக்குல்ல, இந்த லோ ப்ரெஷர் போனதுனால உங்களுக்கு அந்த மழை வந்தது.
ம். ம். ஓகே.
அதுதான் காரணம்.
இல்லை, இப்போ நம்மளுக்கே வந்து ஒரு மழைப்பொழிவு அப்படின்னா தீவிர மழைப்பொழிவு அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் நமக்கே அது ஒரு பிரச்சனையாக மாறுச்சு. ஒரே நாளில் இவ்வளோ பேஞ்சுது, இதை எங்களுக்கு சொல்லலை வானிலை ஆய்வு மையம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே.
கணினி என்ன காட்டுறதோ அதான் சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
அடுத்தது கணினியில் ஒரு ஸ்கேல் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அந்த ஸ்கேல் என்ன வேல்யூ காட்டுறதோ அதுதான் அந்த அளவுக்கு இருக்கும்.
அந்த அளவிற்கு இருக்கும்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஐஎம்டி வெப்சைட்டுக்கே போயிடலாமே, இந்த இதுக்கே போகிறேன் நியூமரிக்கல் உடனே பாருங்கள், மூணு சென்டிமீட்டர் தான் வச்சுருக்கான்.
ஆ. ம்.
மூணுக்கு மேலே போனால் அது தீவிரமாகிட்டு உலகத்தில் வேறு பகுதிக்கு போய்விடும்.
ம். ம்.
நம்ம பகுதி எதுக்கு பார்க்கணும்? மழை இல்லாத பகுதி பார்க்குறோம், மழை உள்ள பகுதிக்கு போய்டுவோமே. உலகத்தில் எங்கேயாவது எந்த நாட்டுக்கு வேணால் போகலாம். பாருங்கள், இங்கே எடுத்துங்க,
ம்.
இந்த சேப்பாக காட்டுறது அது மூணு சென்டிமீட்டருக்கு மேலே.
ம். ம்.
பட் அங்கே கனமழை இருக்கும், நம்ம ஒரு நம்பிக்கைக்கு வரலாம். ஏன்னா இங்கே ஒரு லோ ப்ரெஷர் இருக்குது.
ஆ, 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 ஆ. ம்.
ஸோ அப்போது தயாராக இருந்துக்க வேண்டியதுதான்.
சரி, இல்லை இனிமேலே இனிமேலே அந்த மாதிரி மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாமா?
இது is it is
என் ஆ.
அப்பப்போ திடீர் திடீர்னு வருங்க. அது வந்து எக்ஸ்ட்ரீம் வெதர் இவெண்ட்ஸ்னு வரும், வரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ம். ம்.
அது எதுவுமே இல்லைங்கிறது இல்லை வானிலையை பொறுத்தவரையிலும்.
ம். ம். ம்.
நடக்காது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எது வேணால் நடக்கலாம்.
ம். இல்லை, இப்போ நமக்கு இவ்வளோ வெயில் இவ்வளோ சீக்கிரமாகவே இருக்குன்னும் போது அந்த அளவிற்கு மழைப்பொழிவும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
ஒன்றும் இல்லை, கனடாலாம் எவ்வளோ கோல்டு கண்ட்ரி, அங்கேயே நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போச்சு.
ம். ம். ம்.
நினச்சி கூட பார்க்க முடியுமா சொல்லுங்கள்?
ம். ம்.
மெட்ராஸில் கூட அப்போ அந்த அளவுக்கு வெயில் இங்கே கிடையாது, அங்கே இருந்தது கனடாவில்.
ம். ம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க மக்கள்.
ம்.
ஸோ அந்த மாதிரி எந்த நிகழ்வு எங்கே வேணால் நடக்கலாம்.
இல்லை, அப்போ அது அதுக்கு வந்து கடல் மட்டம் உயர்ந்து வருவது தான் காரணமா?
கடல் மட்டம் உயர்ந்து வருவதுக்கு காரணம் இல்லை, அந்த காற்றின் போக்கு.
ஆ.
உங்களுக்கு வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு ஏன் வெப்பம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு அதுக்கும் நான் காட்டுறேன்னு.
ம். ம்.
இப்போ வந்து இது ஒரு இமேஜினரி சார்ட் தான். இப்போ வந்து காற்றின் போக்கம் வந்து இப்படி போகிறது. இந்த இதுதான் தாழ்வு நிலைன்னு பேர்.
ம் ம்
இந்த காற்று வந்து எப்படி வருது? நிலப்பகுதியிலேருந்து வருது.
ம்
வடமேற்குலேருந்து வந்து இப்படி திசை மாதிரி போகிறது.
ம் ம்
இப்போ வந்து உங்களுக்கு நிலப்பகுதியிலேருந்து மட்டும்தான் காற்று வருகிறதே தவிர கடல்லேருந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத போய்டுறது.
ம் ம்
ஸோ இந்த வெப்ப வெப்பமான பகுதியிலேருந்து காற்று வருவதன் காரணமாக வெப்பம், அதுதான் காரணம்.
ஓகே ஓகே நிலப்பகுதியிலேருந்து காற்று வர்றது தான் காரணம்.
தான் காரணம்.
ஓகே. இப்போ இப்போ இது மாறுபாடு அப்படிங்கிறது இது எப்போ நடக்கும்? வேறு சேஞ்சஸ் எப்போ தென்மேற்கு பருவமழை வரும்பொழுது தான் நமக்கு இனிமேல் இது, அது வரைக்கும் இதே மாதிரியான
தென்மேற்கு பருவமழை வந்தால் கூட ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும்பாங்க.
ஆ ம்
அப்போ என்ன ஆகும்னா, இந்த கேரளா பகுதியில் நல்லா மழையை கொடுத்துட்டு வெறும் காற்று வேகமாக நம்ம பகுதியில் வீசும்போது அன்றைக்கு கூட நம்மளுக்கு வெப்பமான சூழல் வரலாம்.
ம் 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 சரி.
ஸோ அதனால் அது அன்றைக்கு அப்போ அந்த நேரத்தில் என்ன இருக்குது வானிலை நிகழ்வுகள், அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயார்.
ஆ இல்லை, இப்போ நம்ம ராஜஸ்தானில் இருந்தோம்னா நமக்கு தெரியும், நம்ம இவ்வளோ டெம்பரேச்சர் நிறைய அவங்க பார்த்துருப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னெலாம் தெரியும்.
ஆ இல்லை, அதுக்கேற்ற மாதிரி அவங்க
நம்ம என்னதான் இங்கே வந்து இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே ஹியூமிடிட்டியும் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் சிக்கலாக தானே இருக்குது.
இப்போது ராஜஸ்தான் எடுத்துட்டிங்கன்னா அவன் வந்து இந்த வெள்ளை இதில் தான் அணிவான், தலைப்பாகை, ட்ரெஸ்ஸும் வெள்ளையாக இருக்கும், பருத்தி ஆடை, பிரச்சனையே கிடையாது.
ஆ ம் ஆ ஆ ம் ம்
அது அவன் ரெகுலராகவே அவன் பயன்பாட்டில் இருக்கிறதுனால வெயிலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க தயாராகிட்டாங்க.
ம்
வீட்டில் கூட அந்த சீலிங் உயர் அந்த பகுதி உயர் பகுதியாக இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ என்ன பண்ண சொல்லுங்கள்? ஸோ அதனால் அதுக்கெல்லாம் அவங்க தயாராக இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம இருந்துக்க வேண்டியதுதான்.
அதாவது இனிமே வர்றது தானே நம்ம ட்ரெஸ்ஸு ஓகே, பட் நம்ம கட்டிடங்கள்லாம் கூட நம்ம நம்மளதுலலாம் ரொம்ப பெரிய சீலிங்லாம் நம்ம பார்க்க முடியாது.
ஆமாம், இல்லை நம்ம சீலிங் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் மேலே வெள்ளையை அடிக்கலாம், மேலே மாடி தோட்டங்கள் அமைக்கலாம்.
ஆ அடிக்கலாம். ஆ ம்
சுற்றி பூரா இருக்கிற சிமெண்ட் தரை எல்லா பில்டிங்லையும் இருக்குது.
ம் ம் ம்
அதெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே வந்து புல் தரை வைக்க முடியுமான்னு பார்க்கணும். பேவுடு ஸ்டோன்ஸுமாங்க, ரெண்டு கேப் உள்ள கற்கள் வச்சு அது நடுவில் புல் மாதிரி வந்து வளர்ந்ததுன்னா ஓரளவுக்கு அந்த க்ரீன் பிரிண்ட்ன்ற சொல்லக்கூடிய அந்த பச்சை நிறமான அந்த அடையாளங்கள் அங்கே இருக்கும், பச்சையாக இருக்கும்.
ம் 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 ம்
ஸோ அப்போ வந்து அந்த சூரிய ஒளி கிரகித்துக்கொள்ள அளவும் குறையும்.
ம் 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 இல்லை, தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு புயல், வெள்ளம் மாறி மாறி நம்ம பல நிறைய க கஜா, தானே, நீலம் அப்படின்னு வரிசையான பேர் வச்சுக்கிட்டே போகிறோமே தவிர நிறைய வந்து சந்திக்கிற மாதிரி ஒரு
ஸோ அப்போ வெப்பம் அளவு குறையும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். ஆ ஆ பேர் வச்சதுனால உங்களுக்கு நினைவு. இப்போது பேரே இல்லாட்டா நம்மளுக்கு நெ மலரும் நினைவுகளில் வராது.
<laughs>
பேர் வைக்கிறதுனால தான் உங்களால் சொல்கிறீங்க நீங்கள், இல்லாட்டா சான்ஸ் இல்லை.
இல்லை, அது அது அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து நம்ம எதிர்கொள்றதுக்கு உண்மையாகவே நம்ம என்ன செய்ய வேண்டிய, ஏன்னா இந்த வானிலை ஆய்வு மையம் சார்பாகவும் இன்னும் நிறைய சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்கா?
ஆ
அந்த கண்காணிப்பு விஷயத்துலையும் இன்னும் மாற்றங்கள் வர வேண்டியிருக்கா?
கண்காணிப்புன்னா சரி, கண்காணிப்பு க கண்காணிச்சு தானே இருக்காங்க.
ம் இல்லை, டெக்னாலஜி வைஸ் நான் கேட்குறேன்.
இது டெக்னாலஜி வைஸ் பாருங்கள்.
ம் ம்
இப்போது இது பாருங்கள், இன்றைக்கி என்ன டேட்டு?
ம்.
இருபத்தாறு, நாளைக்கு இருபத்தேழு.
இருபத்தாறு. ஆ. ம்.
ஸோ எந்தெந்த பகுதியில் எந்தெந்த டெம்பரேச்சர் எதிர்பார்க்கலாம்னு கொடுத்துருக்காங்க.
ம், ம், ம்.
இப்போ இந்த இடத்துல நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேலே இருக்கும், இந்த இடத்துல நாற்பத்தி ரெண்டு டிகிரி மேலே இருக்கும். ஆந்திரா, இந்த கர்நாடகா, இந்த பகுதியெல்லாம் அது மாதிரி எல்லா பகுதியும் கொடுத்துருக்காங்க.
ம், ம், ம். ம். ம்.
ஸோ இதை வச்சு உங்களுக்கு ஐடியா கிடைக்கிறதே. இப்போ டெக்னாலஜி வைஸ்னு பார்த்தா இது உங்களுக்கு it's available.
ம், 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 ம்.
இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாருங்கள், வேலூர் இந்த பகுதியை சுற்று வட்டார பகுதி, வேலூர்லேருந்து இது வரலும் பார்த்தா உங்களுக்கு இங்கெல்லாம் நாற்பது டிகிரி மேலே இருக்க வாய்ப்பு இருக்குன்னு காட்டுறது.
ம், ம், ம்.
ஸோ இதை வைத்து கூட உங்களுக்கு தெரியும் என்ன வருதுன்ட்டு.
ம், ம்.
ஸோ அதனால் உங்களுக்கு டெக்னாலஜி வைஸ் டெம்பரேச்சர் என்ன இருக்குங்கிறது இந்த மேப்பை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், இப்போ வந்து மேக்ஸிமம் டெம்பரேச்சர் டேட்டட் இருபத்தஞ்சி, என்னென்ன வெப்பம் இருக்குது அப்படின்னு காமிச்சிருக்காங்க பாருங்கள்.
ம். ம். ம்.
இப்போ வந்து இங்கே டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கு காட்டுறது.
ஆ. ம்.
இது வந்து மாறுபாடு, டிபார்ச்சர் எவ்வளோ இருக்குன்னு மாறுபாடு.
ம்.
இந்த மாறுபாடு பார்க்கும்போது உங்களுக்கு பாருங்கள் எங்கெல்லாம் அதிகமான மாறுபாடு இருக்குன்னு காட்டுறது. இது வந்து ஆறு புள்ளி ஐந்து டிகிரிக்கு மேலே இங்கே, அதெல்லாம் ஒரு தீவிரமான வெப்ப அலையெல்லாம் இங்கே இருக்கிற மாதிரி காட்டுறது.
ம், ம், ம்.
ஸோ இந்த படமும் கொடுக்குறாங்க. இதை பற்றி உங்களுக்கு என்ன இதோட இன்ஃபர்மேஷன் வேணும்?
ம். இல்ல, இல்ல. சில நேரங்களில் துல்லியமா கணிக்கல, எங்களுக்கு தெரியலன்னு நம்ம பல ரீசன்ஸ் கொடுக்குறோம் இல்லையா?
ரொம்ப இன்னொன்று, இயற்கையை பொறுத்தவரையிலும் துல்லியம்னு இல்லை, இது ஓரளவு காமிச்சாலே போதும் கைடன்ஸ், நம்ம ரெடியாக இருந்துக்கணும்.
ஆ. ம். ம். ம்.
அதாவது இது இயற்கைங்கிறத மனசில் கொள்ளணும். இதோ ஒரு சின்ன கம்ப்யூட்டருக்குள்ளே டேட்டாவை போட்டு அதை எக்ஸாக்டாக டிட்டோவாக எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இப்போது கிரிக்கெட் விளையாடுறோம், இல்லை நீங்கள் காரில் போங்க, நான் இப்போ போய் சேர்ந்துருவேன் திருச்சின்னு சொல்ல முடியுமா நீங்கள்?
ம். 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 கண்டிப்பா முடியாது. <laughs>
நம்ம மனுஷனே தயார் பண்ண காரு, மனுஷனே ஓட்டுற காரு, அதிலே கேரண்டியாக நம்ம சொல்ல முடியல.
ம்.
இதை வந்து இயற்கையால் சிருஷ்டிக்கப்படக்கூடிய நிகழ்வுகள், இயற்கையாக நடத்துறது, அதில் மாத்திரம் துல்லியம் பண்ணணும்னு எல்லாருமே பர்டிகுலராக இருக்காங்க.
ம்.
அதை இயற்கைன்னு ஏற்றுக்கொள்றதுக்கு யாரும் தயாராக இல்லை, அதுதான் காரணம்.
<laughs> இல்ல, அந்த தொழில்நுட்பம் இவ்வளோ வளர்ந்துருச்சு, அதையும் துல்லியமா சொன்னா இல்ல. இப்ப நீங்க அம்ப நம்ம அமெரிக்காலாம் துல்லியமா சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இந்த செகண்ட்ல இந்த நேரத்துல இது நடக்கும் அப்படின்னா அந்த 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 புயல் அங்கதான் அந்த நேரத்துல வருது, அப்படியே இருக்கு, அப்படியே கரெக்டா இருக்கிற மாதிரியும், இங்க இந்தியானா அப்படி இல்லைன்ற மாதிரியும் தானே பொதுவாக அந்த மாதிரி விஷயங்கள் தானே சொல்றேன்.
ஆ அதே அதே மென்பொருள் அமெரிக்காக்காரன் என்ன மென்பொருள் யூஸ் பண்ணணும் அதே மென்பொருள் தான் நம்ம இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை பயன்படுத்துறது.
ம், ம்.
அவன் வந்து ஜிஎஃப்எஸ் மாடல்னு சொல்லி கொடுத்துருக்கான்.
ம்.
நான் உங்களுக்கு முதல்ல காமிச்சது ஐரோப்பிய யூரோப்பியன் மாடல், அது ரீடிங்னு இங்கிலாந்துலேருந்து ஆப்ரேட் பண்ணுறது.
மாடல். ஆ. ம், ம்.
ஆனால் நீங்கள் அதை எதுவும் சொல்ல முடியாது, அங்கே இருக்கிறவங்க ஆப் கொடுத்தது தான் எல்லாம் வேர்ல்டு ஃபுல்லாக அதை ஆப்ரேட் பண்ணிருக்காங்க, உலகம் ஃபுல்லாக அதை பார்க்குறோம்.
சரி. <laughs> சரி.
அதே மாதிரி ஆஸ்திரேலியாவோட ஆக்சஸ் மாடல் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ, ஆ.
ஸோ அதனால் நம்ம இதை வச்சுன்னு அப்படின்னு கிடையாது.
ஆ.
இது it's global, weather is global, models are global, உலகம் ஃபுல்லாக தான் கணிக்கிறாங்க.
ஆ, சரி. ம். ம், ம், ம்.
நம்ம வந்து அதே மென்பொருள் யூஸ் பண்ணி நம்ம நாடு பக்கத்தில் இருக்க ஏரியாவுக்கு நம்ம வான வானிலை ஆராய்ச்சி துறை கணிக்கிறது, அவ்வளோதான்.
ம், ம்.
ஸோ அதனால் அந்த விதத்தில் எதுவும் குறையாது. வேர்ல்டு ஃபுல்லாக அந்த புற வெப்பமண்டலம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அங்கே வானிலை நிகழ்வுகள் உருவாகும் விதமே வேறு.
ம்.
அங்கே என்ன ஆகும்னாக்க, ஒரு குளிர்ந்த காற்று வட துருவ பகுதியிலேருந்து வந்து தென் பகுதியிலேருந்து இருக்கக்கூடிய ஈரம் மிகுந்த வெப்பமான காற்றும் ஒன்றாக சேரும்போது அதை ஃப்ரண்ட்டுன்னு சொல்லுவாங்க, முகப்பும்பாங்க.
ம். ம். ம்.
அது வந்து மேற்கு திசை காற்று ஒன்றை தான் அப்படி வீசி கொண்டிருக்கும் அந்த பகுதியில்.
ம். ம்.
அது என்ன பண்ணால் அப்படியே நாத்தின்னு போகும். இப்போ லண்டனில் இருக்குன்னா கொஞ்சம் சிறிது மணி நேரத்தில் அப்படி பாரிஸ் போயிடும், அப்படி ஜெர்மனி போயிடும்.
ம். ம்.
அதை சொல்லிடலாம்.
ம்.
அதே மென்பொருள் தான் பயன்படுத்திக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் அதே மென்பொருள் வந்து அமெரிக்காலேயே
ம். ம்.
இந்த ஃப்ளாரிடா மாகாணத்தில் இத்தனை மணிக்கு ஒரு டொர்னேடோ டிஸ்டர் வரும்னு சொல்லாது.
ம்.
இந்த டொர்னேடோ டிஸ்டருக்கெல்லாம் ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும் இந்த சூறாவளி உருவாகியிருக்குன்னு.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் தான் அதை ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. இந்த சினிமாலாம் பார்த்துருப்பீங்க ட்விஸ்டர்லாம்.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அதனால் வெப்பமண்டலம்ங்கிறது சவால் இருந்தாலும் கணிசமாக முன்னேறி இருக்கிறோம்.
ஆ. ம். ம்.
இப்போ பாருங்கள், மாடெல்லாம் எடுத்து காட்டுறேன், பெரிய வறண்ட வானிலை தான் இருக்குது, ஒன்றுமே இல்லைன்னு தானே காட்டுறது.
ஒண்ணு. ஆமா. இல்ல. ஆ.
ஸோ அதே மாதிரி வெப்பம் என்ன மாதிரி இருக்கும், என்ன மாறுபாடு இருக்குன்னு காட்டுறது.
ம்.
இது ஆறு டிகிரிக்கெல்லாம் மேலே போச்சுன்னா இது வந்து கண்டிப்பாக தீவிர வெப்பலை.
ம்.
இதெல்லாம் கூட படம் காட்டிக்கிறது, வானிலை ஆராய்ச்சி கொடுக்கறது தான்.
ம்.
ஸோ இதை போய் நிறைய இருக்குது இல்லையா விஷயங்கள், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி நம்மை நாம் தகவமைத்து கொள்ள வேண்டும்.
ம்.
சூரியனுடைய நேர்கிரணங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்து பூமியை அடையும்.
ம்.
அது வந்து திருப்பியும் அந்த சூரியனுடைய கிரணங்களாக பூமி வெப்பமடைவதில்லை, பூமி வெளிவிடும் கிரணங்கள்னால தான் வெப்பமடைகிறது.
ம்.
அதனால் உங்களுக்கு பீக் டெம்பரேச்சர் அப்படின்னு போனால் ரெண்டே முக்கால், ரெண்டரை மணி, அதுக்கப்புறம் மூணு மணி அந்த வாக்கில் தான் இருக்கும்.
ம்.
ஸோ பொதுவாக அந்த உச்ச வெயில் வரும் நேரத்துலேருந்து இந்த நேரத்தை தவிர்த்து விடுவது நல்லது.
ம்.
அப்புறம் மாலை நேரத்தில் வெளியில் போகலாம். அந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
அடுத்து ஏசி பயன்பாடை குறைத்தால் மற்றவர்களுக்கு நம்ம இப்போ பிரச்சனை இல்லாத செய்கிறோங்கிறது தான் போ நம்ம நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயம்.
ஆ, சரி.
அதனால் முடிஞ்ச அறுதி பூ வெள்ளை பூச்சை பில்டிங்கு கொடுத்து சுற்றி பூரா செடிகள் வளர்த்து இந்த மாதிரிலாம் பண்ணோன்னா நல்லது.
ம். ம்.
அதுதான்.
சரி. இப்போ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, திடீர்னு சென்னை வந்து கடல் கொண்டு விடும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகாலாம் வந்து குளிர் பிரதேசமாக மாறிடும். இப்படிலாம் ஒரு விஷயங்கள் சொல் இதெல்லாம் மித்தா, இதெல்லாம் என்ன அப்படின்றது ஒரு ஆ.
இல்லை, அதாவது குளிர் பிரதேசம் மாறதான் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஆ.
எது வாய்ப்புனாக்கா கடல் நீர் மட்டம் உயரலாங்கிறது.
ஆ. ம்.
அதுக்கு காரணம் என்னன்னாக்கா கடல் மட்டம் வந்து பூமி உலகளாவிய வெப்ப வெப்பமயமாதல், குளோபல் வார்மிங்க, அடுத்தது நகரமயமாதல்.
ம்.
இதை காரணமாக வட தென் துருவ பகுதியில் உள்ள பனி படலங்கள் உருகி கடலுடைய நீர்மட்டம் உயர்வதற்கும் போது தான் இது வரலும் ஒரு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் உயர்ந்திருக்கும்.
ம். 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 ம்.
அது சில அடிகள் உயர்ந்ததுனாக்கா கண்டிப்பாக பாதிக்கப்படும்.
அந்த மாதிரி நிகழ்வுகள் வரும். ம்.
முதலில் பாதிக்கப்பட போவது மாலத்தீவுகள் தான்.
ம். ம்.
ஆனால் இயற்கையாகவே அமைந்த உயரமான பகுதினா அங்கே ஒன்று ஒன்றரை அடி தான் இருக்கும் இந்த கடல் மட்டத்துலேருந்து.
ம். ம்.
அடுத்தது நம்ம சென்னை அந்த பகுதியெல்லாம் வரும்.
ம்.
ஸோ அதனால தான் அங்கே மலைகள் எல்லாமே கிடையாது.
ம்.
ஸோ அதனால் சில தீவுகளில் கூட மலை மாதிரி பகுதி இருக்கும், அந்த மக்களாக மலைக்காவது மேலே போயிடலாம்.
ம், ம், ம்.
இந்த உயர போனால் என்ன பண்ணணும், அப்போனா செவ்வு தான் கட்டணும்.
இல்ல இப்ப இப்ப சமவெளி, அ அதே மாரி வந்து கோஸ்டல், ஆ வந்து அந்த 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 வெஸ்டர்ன் காட்ஸ் இந்த சைடு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு விதமான ஒரு இருக்குமா? எப்படி இது வந்து வெயிலே மாறுபடுமா? சமவெளியில அதிகம்.
ஆமாம், வெயில் மாறுபடும்.
ஆ.
காரணம் என்னன்னாக்கா உங்களுக்கு பாருங்கள், வனப்பகுதிகள்லாம் வெயில் குறைவாக இருக்கும்.
ம். ம். ம், ம்.
அதனால் பிரச்சனையே இல்லை.
ம். ஸோ அங்கெல்லாம் ஒரு வெப்ப அலைன்னு சொல்லும்போது இத விட கம்மி டெம்பரேச்சர் தான் நீங்க சொல்லுவீங்க.
இப்போது இப்போது ரெண்டாயிரம் வரலும் உள்ள இது இந்த நீல பூச்சி உள்ளதெல்லாம் என்ன காட்டுறதுன்னா வெப்ப அலை இருக்கக்கூடிய பகுதிகள், பதிவு செய்த பகுதிகள்.
ம். ம். ம்.
இங்கே எல்லாம் பாருங்கள் வெள்ளையாக இருக்குது, வெப்ப அலையே இப்போ இப்போ அதிகமாக பதிவாகலை.
ம்.
காரணம் என்னென்னா இங்கே வந்து தென்மேற்கு காற்று தான் இருக்கும். தென்மேற்கு பருவ காற்று தொடங்கிவிடும்.
ம், ம்.
அதனால் கடல் காற்று நாள் முழுதும் இருப்பதன் காரணத்தினால உங்களுக்கு வெப்பம் அதிகமாகாது ஒன்று.
ம்.
அடுத்தது இங்கே வனப்பகுதிகளும் மலைப்பகுதிகளும் இருக்குது, அதுவும் ஒரு காரணம்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த பகுதியில் பாருங்கள், இங்கே வந்து இந்த வடகிழக்கு மாநிலங்கள்லாம் உங்களுக்கு வந்து அதிகமாக வெப்பம் இருக்காது இருக்காது.
ம், ம். இல்ல.
காரணம் என்னென்னா மலைப்பகுதி ஒன்று, அடுத்து அடர்ந்த வனங்கள்.
இப்பவும் இல்ல தான். ம், ம். ம்.
இப்போ மீசோராமெல்லாம் போனால் சின்ன சின்ன ஊர் இருக்கும், மலை மேலே இருக்கும், சுற்றி மரங்கள் ஜாஸ்தி.
ம், ம். ம்.
இப்போ கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு மரங்களாக இருக்கும் அந்த இடத்துலலாம்.
ம், ம்.
ஒரு பத்து விழுக்காடு தான் வீடுகள் இருக்கும்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு இதமாக இருக்கும் நம்ம பகுதியை பார்க்க பார்க்கும்போது.
ம்.
அதே மாதிரி இதெல்லாம் கடல் சூழ்ந்த உலகம், அந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள்லாம்.
ம். ஆ.
ஸோ அங்கேயும் அந்த மாதிரி இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு.
சரி. இந்த அளவுக்கு வெப்பம் அப்படின்னா, வெப்பத்தினால நிஜமாவே ஏதாவது பயன் இருக்கா? ஏதாவது நமக்கு பெனிஃபிட் கிடைக்குமா இந்த வெப்பத்துல?
வெப்பம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மழையே உருவாருது.
ம், ம், ம்.
ஆ வெப்பச்சலனம்னா என்ன?
இல்ல அது அது மழை காலத்துல கேட்கும்போது நல்லா இருக்கு.
அதான் வெப்பச்சலனம்.
கோடை காலத்துல கேட்கும்போது நல்லா இருக்கு. மழைன்னு கேட்கும்போது வெயில்னு கேட்கும்போது நல்லா இல்லையே.
கோடை காலம்தான், கோடை காலத்தான் வெப்பச்சலனம் மூலம் மழை வரும்.
ஆ. ஆமா. இல்ல அந்த மாரி மழை இப்போ அதிகமா இருக்குமா? வெப்பச்சலனம் காரணமாக.
அதிகமாக இல்லை, வெப்பச்சலனம் வரக்கூடிய தண்டர்ஸ்டார்ம் ஆக்டிவிட்டி.
இல்ல அது அடிக்கடி அ இப்ப கோடை கோடை மழை அப்படிங்கிறது நமக்கு இப்ப இந்த வருஷம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாமா? இந்த அளவுக்கு வெயில் அடிக்குது அப்படின்னா.
அதாவது கோடை மழைங்கிறது வந்து ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் தான் இருக்கும், அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது.
கொஞ்ச நேரம் பெய்யக்கூடியது தான். ஆ. ஆ.
அது தொடர்ந்து வரக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வு கிடையாது.
ம்.
தண்டர்ஸ்டார்ம் ஆக்டிவிட்டி அவ்வளோதான்.
ம், ம், ம்.
உங்களுக்கு வந்து தென்மேற்கு பருவமழை நல்லா இருக்கும்னா இந்த வருஷம் நல்லாயிருக்கும்.
ம், ம்.
அதாவது கடந்த இரண்டு கடந்த வருடம் தென்மேற்கு பருவமழையும் அந்த அளவுக்கு சரியாக இல்லை கேரளா கர்நாடகாவில்.
ம். ம்.
அதே மாதிரி தமிழக பகுதியிலும் குறைந்து தான் இருந்தது.
ம்.
வடகிழக்கு பருவமழை வந்து வெறும்னா இந்த வடகோடி மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர் கிடச்சிது.
ம்.
அது மாதிரி தென் மா மாவட்டங்கள்லாம் இருந்தது இல்லையா, அங்கெல்லாம் கிடச்சிருக்கு.
ம்.
வட உள் மாவட்டங்கள் மழையே இல்லை. நம்ம இதெல்லாம் கிருஷ்ணகிரி, தருமபுரம்லாம் ஐம்பத்தஞ்சு பேர்.
இல்ல ரொம்ப அ இத ரொம்ப எதிர்பாராத விதமா இந்த சைடு இருந்ததே நெறைய தூத்துக்குடி, ஆ கன்னியாகுமரி அங்கெல்லாம் ந நெறைய அந்த ஸ்பெல்லே கொஞ்சம் பரவலாக அதிகமா இருந்தத பாக் ஆ.
ஆமாம், ஏன்னா அங்கே மேலே அடுக்கு சுழற்சி ஒன்று உருவாச்சு, அதனால் இருந்தது.
ம்.
ஒரு தாழ்வு பகுதி லோ ப்ரெஷரே ஃபார்ம் ஆகலை.
தாழ்வு பகுதி உருவாகி கடலுக்கு வந்து அப்படி நிலப்பகுதிக்குள்ளே வந்தால் தான் உங்களுக்கு மழையே வரும்.
ம் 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 ஸோ இந்த தடவை இருக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது.
அந்த மாதிரி இல்லாத போயிடுது, அதான் காரணம். இந்த வாட்டி வாய் இருப்பு தெரிகிறது. ஏன்னா நீண்ட கால வானிலை அறிக்கைகள்லாம் எடுத்து பார்க்கும்பொழுது, இந்த வார ஆராய்ச்சி அவங்க செய்தி குறிப்பையும் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மழை இருக்கும் தான் தெரிகிறது.
ம் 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 தமிழக மக்களுக்கு வந்து உங்களுடைய வார்த்தை தான் அதிகமாக நம்பிக்கை வைப்பாங்க. வெயிலுக்கு நீங்கள் அவங்க சமாளிக்க நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? என்ன ஒரு பா ஒரு பாயிண்ட், ஒரு சின்னதாக ஒரு சொல்ல ஆ
ஒன்றும் இல்லை, சொன்னோன்னா நம்ம நம்ம உணவு பழக்கத்துலேயே பாருங்கள், கார்த்தால வந்து பழையதை தான் சாப்பிடுவோம்.
ம் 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 ம்
அதெல்லாம் உடம்புக்கு குளிர்ச்சி. சிறுதானியங்களை சில இது வந்து இந்த கோடை காலங்களுக்கு பயன்படுத்துவாங்க.
ம்
அதுக்கேற்ற மாதிரி அதை பயன்படுத்தும். குளிர்காலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய சிறுதானியங்கள்னு இருக்குது.
ம் ம்
ஸோ அது உணவை பொறுத்தவரையிலும். உடையை பொறுத்தவரையிலும் பருத்தி உடைகள், வெள்ளை நிற உடைகள், அடுத்தது அந்த வெள்ளை பூச்சு, அடுத்தது மரங்கள் வளர்த்தல், இந்த மாதிரி நம்ம கையாண்டோம்னாக்க சிறப்பாக இருக்கும்.
ம் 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 அது பயப்பட வேண்டாங்கிறீங்க.
இப்போ நீர்நிலைகள்
அதாவது வா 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 சொல்கிறத கேட்டு அறிக்கைகளை கண்டு பயப்பட வேண்டாம், அது ஒரு எச்சரிக்கைக்காக சொல்கிறாங்க. ஆ ம் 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 ம்
எச்சரிக்கையாராக சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம தயாராக இருந்துக்கணும், என்ன பண்ணணும்னு பார்க்கணும். So what what next. இப்போது நீர்நிலைகள்லாம் இருக்குது. நீர்நிலைகளில் வந்து நீராவி போக்கு வரும். நீராவி போக்கு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சில நாடுகளில் வந்து பந்து மாதிரி விட்டுருவாங்க அந்த நீர்நிலைகள் மேலே.
ம் ம்
அதனால் நீராவி போக்கை குறைப்பாங்க.
ஓ ஓ ஆ
அவர்கள் இதில் வந்து குஜராத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நதி மேலேயே சோலார் பேனலை போட்டான்.
ஆமாம் ஆமாம். இல்லை, இப்போ நமக்கும் அந்த பிரச்சனை, தண்ணி பிரச்சனை வரும்ல அடுத்ததாக. நம்மளுடைய ஆ நம்மளுடைய ரிசர்வா ரிசர்வாயர்லாம் இப்போ வெயிலில் வெப்பத்தில் ஆவி ஆயிடுமே, இப்போ அதற்கு என்ன வழி?
ஆமாம், அவன் மேலே அந்த மாதிரி தான். ஆ, அதுக்கு தான் இந்த மாதிரி மேலே சோலார் பேனலை போடுறது, இந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கணும்.
ஆ ம் ஆ ம் ம்
உங்களுக்கு வேறு எதாவது ஐடியா இருந்தால் கூட நீங்கள் அதை கேரி அவுட் பண்ணலாம்.
சரி சரி. இல்லை இல்லை, சோலார் பேனல் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஐடியா இல்லையா? அது மேலே ஆ ஆ பண்ண முடியாது.
அது நல்ல ஐடியா. அது அதுக்காக ஃபுல்லாகவே போட்டுற வேண்டாம், ஓ ஏதோ ஒரு சில பகுதியில் போடலாம், அந்த அளவுக்கு குறைக்கலாம் அந்த பகுதியில், அப்படி தான் பண்ணணும்.
ஆ ம் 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 சரி, அதாவது நேரத்தை ஒதுக்கி இது குறித்த பல தகவல்களை நேயர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நன்றி நன்றி. Thank you.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.